கோரிக்கை வச்சு எந்த கோரிக்கையை நான் கேட்டிருக்குது அவர் ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி சொன்னது தான் நான் சொல்லணுங்க அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ அது பயன் இல்லை அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்க அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போது அதுக்கு தகுதியான நபர் தான் பத்மபூஷன் அது பிறகு தகுதியான நபர் தான் அவர் நீங்கள் கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படி தான் பார்க்குறேன் அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகர்னு பேர் வச்சார் கேப்டன் பரவாரன்னு படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்லுமணி சொல்லியிருக்காரு பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக எடுதே செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்லியிருக்கார் பாருங்க பார்த்து அதை நான் ரொம்ப பரிதாக மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சது நான் இது இப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறேன் தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியாக கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சுருவாங்க இப்போ இப்போ எங்கள் வீட்டிலெல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என் என்னன்னு தெரியல இப்போ க கரண்ட்லாம் இப்படி தான் இருக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒன்று நடக்குது நீங்களே பாருங்கள் இவ்வளோ காலம் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால் எந்த முயற்சியாக இருக்குது தப்பு நகரத்திலேயே தலைநகரிலே எப்படி இருக்குன்னா சிற்றூர்களில் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யோசிச்சுருக்கு சிற்றூர்களில் யோசிச்சு ரொம்ப கொடும் ரொம்ப கொடும் வேற அண்ணா அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறீங்க இடிக்கிறது கோவில் கோவில் கட்டுறது இதை தவிர வேறு என்ன தெரியும் சார் தான் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பத்தி சிந்திக்க நேரம் இருக்காது இப்போ புரியுதா இதான் பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன் பல முறை சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா எனக்கு என்ன நடக்கப்போகுது சார் எனக்கு என்ன போகுது என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா கச்சத்தீமை மிக்குமா என் மீனோர் பாதுகாப்புக்கு வருமா ஏதாவது எனக்கு ஏதாவது வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்லை காங்கிரஸ் வந்தால் பேசுமா இல்லை பிஜேபி வந்தால் பேசுமா அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரையும் தெண்டம் இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாருன் தான் அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்குது யாருக்கு படம் எடுக்குது எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனாக சொல்கிறேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது போக போய் எதாவது பேச்சுன்றது இருக்கா இல்லையா சாதி ஏதோ நாங்களே கண்டுபிடிச்சி நாங்கள் அண்ணன் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்ச இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க இருக்கா இல்லையா அதான் பேச்சுப்ப இருக்கா இல்லையா மேல் பாதிலாம் போகல நீங்கள் எதையாவது பேச்சு விடுது பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அது பல முறை நான் வலியுறுத்திருக்கேன் பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இனம் எதுன்னு சொல்லணும் நம் தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அதை அது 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 செய்யும்போது அது தான் இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படகு தான் அழிஞ்சுறது பயப்படாதியே

வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது தொடர்ச்சியா இருக்கணும் வருவாங்க நான் ஒரு ஒருத்தன் வந்தேன் எத்தனை விதைகளை தூவியிருக்கேன்னு பாத்தீங்கல்ல அதெல்லாம் முளைக்குதுல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோடு இருக்கு இப்போ இந்த அரசு எங்களை இந்துவாக பார்க்குதா இதான் கேள்வி இப்போ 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 இருக்குது இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனுக்கு கொடுப்பீங்க எல்லாம் கொடுக்குறேன் நீங்கள் குடியுரிமை நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எல்லும்ல

இந்த ஆட்சி அவங்க பேசுகிறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான் உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவோம் அதெல்லாம் இப்போ வந்திருக்காரு இப்போ நீங்கள் சொல்ற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அது அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வி எழுப்பினேன் இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேறீங்க ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸு நாகரீகமான ஊடக வேலாது அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒழிய கேவலமாலாம் அதை தர்க்கம் செய்ய மாட்டார் பேச மாட்டார் அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்கிறேன் அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேர்ப்பாங்க அதெல்லாம்

அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில் என்னை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படி ஓராண்டு இருந்த வேணாம் இப்போ எவ்வளோ வழியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்துக்க அடி எடுத்து வடி இது காரணம் என்ன தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயல அரசியலோ இல்லைன்னு நான் சொல்லித்தானே அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தானா காமராஜின் பேர் அவன்கிட்ட போயிட்டு ரெண்டில் நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேட்குறது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் ஆ டேம்லாம் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது இப்போ சென்னா நடக்குதுல்ல இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்காந்து போயிட்டு எதுக்கு இருக்கு அதை எனக்கு தெரியுமில நாளில் பேசணும் அந்த சாதனையை அனுபவித்தவன் அந்த செயலை அனுபவித்த நாளில் பேசணும் நீங்கள் ஏன் முதலமைச்சரே போயி நான் இதை சாதித்து விட்டேன் நீங்கள் சொல்லாதீஜம்மா அதை நாங்கள் சொல்லுவோம் இது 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 அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்கிறது காரணம் இதுதான் அதனால எங்க தாத்தா செத்துட்டார் இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது ஏதோ ஒரு கொடுவை கொடுவை நான் அந்த படத்தை பார்க்க போகிறது என் பிள்ளைகள் யாரும் பார்க்க போகிறது எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது போவேன் போய் பங்கேற்பேன் என்ன பிரச்சனை அருள் என்னடா பிரச்சனை இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்த தானே அது அதுதானே சேரனும் விரும்புறாங்களா என் தம்பி சொன்னதே நான் சொல்வா வெயிட்டிங் பொறு உடாகத்துக்காக நிறையrangle தண்ணி பந்தல்ல அங்க இருக்க பொழுது ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல

தண்ணி வைக்கணும் உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம் இது ஒரு மாண்பு இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு வேண்டியதில்லை செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேற நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசிய வேட்டி கிடக்குது சந்தித்தா சந்திப்போம் இதில் என்ன இருக்குது அவர் படப்பிடிப்பில் இருக்கார் கொஞ்சம் வேலையாக இருக்காரு சந்திப்போம்

ஒரு காருக்கு பக்கத்தில் நின்றுட்டான் அவளை படாத பாடு வருத்துகிறாங்க உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பைய ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிசைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஏன்னா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி ஓடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்கள் வாழ்றது என்னடா உங்களுக்கு பிரச்சனை நாங்கள் கார் வச்சிருக்கிறது இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நல்லா சட்டை போடுறது சீமான் சட்ட பிராண்டா போடுறாரு அதுக்காகவே போடுறேன்டா அதுக்காக போடுற என்ன தேவை ஒரு பேச்சு கலையிருது பைத்தியக்காரங்க ஒரு கொடிய நோய் அது உங்களுக்கு புரியு நினைக்கிறேன் புற்று நோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான் அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்ததற்குல்ல அதில் தான் பிரச்சனை அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கொடுறதுக்குல்ல அதில் எல்லாம் அது செத்து விழும் கொஞ்சம் சைத்துக்குறீங்க கொஞ்சம் நாள் சரி பண்ணிடலாம்